Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சூப்பரான முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முறுக்கு ரெசிபியை அம்மாவோட கிராமத்தில் இருக்க செல்வம் அப்படிங்கிற அக்கா நமக்காக செய்து காட்ட போறாங்க. இது கடைக்கு செய்யறதுனால கொஞ்சம் பெரிய அளவுல செய்யறாங்க. இதுவே நம்ம வீட்டில் செய்யறப்போ குறைஞ்ச அளவுல செய்துக்கலாங்க. அதுக்கான அளவுகளையும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு முறுக்கு செய்யறதுக்கு நாலு கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோங்க. அதற்கான அளவு பார்க்கலாம். நாலு கிலோ அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு ஒரு கிலோ எடுத்துக்கலாங்க. கூடவே மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கிறோம். நாற்பது கிராம் அளவுக்கு ஓமத்தை கைகளாலேயே இது போல தேய்ச்சி போட்டுக்கலாங்க. இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறோம். இது கூடவே நாலு கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி அல்லது இட்லி அரிசியை மூணு மணி நேரம் தண்ணியில நல்லா ஊற வச்சு வெண்ணெய் போல அரைச்சி சேர்த்துக்கிறோம். கூடவே நல்லா சூடு பண்ணின எண்ணெய் இரநூறு மில்லி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நாம இன்னைக்கு நிறைய அளவுல முறுக்கு செய்யறதுனால இந்த அளவுக்கு பொருட்கள் எடுத்திருக்கோங்க. இதுவே வீட்டுக்கு குறைஞ்ச அளவுல பண்ணணும்னா எவ்வளோ பொருட்கள் தேவை அப்படிங்கிறத இன்கிரீடியன்ஸ் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோங்க. கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா கட்டி இல்லாம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ பாரம்பரியமான முறையில விறகடுப்புல சுட சுட மொறு மொறு முறுக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதிரச கரண்டி மேலே எண்ணெய் தடவி இருக்கீங்க ஏங்கா?
ம் எண்ணெய் தடவுனா தான் போட முடியும்.
ஆ, முறுக்கு நல்லா விறகடுப்புலேயே தான் செய்றீங்க ஏங்கா?
ம்
ம்.
எப்பயுமே நம்ம மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு முறுக்கு வந்து ஒரு ரெண்டு முறுக்கு போட்டு பார்க்கலாங்க. முறுக்கு வந்து ரொம்ப ஹார்டா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அப்ப நல்லா கிறிஸ்பியா சூப்பரா வரும். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்மளுடைய பாரம்பரியமான முறையில முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.